தேவதைக்கு நல்ல தேதி வச்சாச்சு, இவ தாபனிக்கு இப்ப லீவு விட்டாச்சு. ஆக்கா ஆக்கா ஆரம்பமே பட்டு சூப்பரக்கா.
வேறு தேவதைக்கு நல்ல செய்தி வச்சு
தேதி வச்சாச்சு, இவ தாபனிக்கு இப்ப
ரெடி
கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலவ பார்த்து விட்டா துள்ளி போடும்.
ஓடி
கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனிலவ பார்த்து விட்டா துள்ளி போடும் மனசு. போர்வையெல்லாம் எடுத்துக்கு வாழலாம், இவ புறவையத்தான் மறந்துடு வாழலாம். மாப்பிள்ளையா படுத்துக்கு வாழலாம், இவ மனசுக்குள்ளே சிரிச்சுக்கு வாழலாம்.
ஆஹோ ஆத்தாடி அழகி
ஆக்கா ஆரம்பமே படு
போரு
கனவுக்குள்ளாச்சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன், சம்மனோட போன புள்ளா சம்மன்.
போர்
கனவுக்குள்ளாச்சரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன், சம்மனோட போன புள்ளா சம்மதிக்க வச்சு விட்டு கொட்டுக்குள்ள நோட்டை விட்டேனே, அடி நோக்கம் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேனே. சொல்ல சொன்னா கண்ணு சவக்கிறா, இவன் மெல்ல முழுகி தண்ணி குடிக்கிறான். ஆக்கா ஆக்கா ஆரம்பமே படு சூப்பரக்கா.
ஆரம்பமே
அடி கனவுக்குள்ள சரக சம்மன் ஒன்று அணி.
போரு இழுத்து. டேய் டேய் வேணாமா? அடே இறக்குமா கீழே, பொம்பளை பிள்ளைய இறக்கடிக்கல, அடங்காதி முண்டா. என்னம்மா அப்படி நாட்டுக்கட்டை மாதிரி வந்திருக்க ஒரு மாதிரியா?
மாமா நல்லா இருக்கீங்களா?
என்னம்மா? நல்லா இருக்கிறேன்.
ம்,
ம், உனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நான் எப்படி இருக்கேன்?
அழகா இருக்கியேம்மா.
ம்,
இப்போ வேற மாதிரி வந்துட்டியே இப்பெல்லாம். ஆஹா, ஆ
எனக்கு என்ன குறைச்ச?
சூப்பராக இருக்கிற, அழகா இருக்க.
ஆளுல குறைச்சலா, இல்லை என் அழகுல குறைச்சலா, இல்லை என் சொலகுல குறைச்சலா?
அது இதெல்லாம் குறையில்லையே. வச்சிருக்கியா?
அதுதான் இல்லை.
ஏன் எப்படி இல்லாமல் இருக்க?
இருந்திருந்துச்சு தோப்பு நத்தத்துல ஐயாயிரம் ஏக்கர் வாங்கியிருப்பேன்.
நல்லா இருக்கே. அப்படியா?
ஆமா மாமா, உங்களை நினைச்சு ஓடா தேகிறேன்.
ஆ, என்னம்மா எதுக்கு அப்படி நினைக்கிற? நினைக்க ஓட போற?
யாரையுமே எனக்கு பிடிக்கல மாமா.
அப்படிலாம் சொல்லாதம்மா.
ஏன் சத்தியமா உண்மையாவே நான் வந்தாத்தேன் ஆள் ரவுண்டுக்காரனுக்கு மிருதங்கக்காரனுக்குன்னா மூத்தரை வரும்.
அப்படியா? ஆ, அப்படி இல்லை, உன்னை பார்த்த உடனே கொஞ்சம் வெளியில் போயிட்டு வருவாங்க. ம், அதுக்கு தான்.
ஏன் என்னை பார்த்தவொடனே
ஏ ஒன்று
என்னைய பார்த்தோன்னே ஏன் அவங்க வராங்க?
அப்போ அதானமா கொஞ்சம் ரெஸ்ட் நேரம் கொஞ்சம் போயிட்டு வருவாங்க.
சரி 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 போயிட்டு வரட்டும். மாமா ஏ இது என்ன அப்படி முரட்டுத்தனமா கேட்கப்படாது.
என்ன? சரி என்னம்மா?
மாமான்னு கூப்பிட்டவொடனே பின்னாடி போறதுக்கு பயமா இருக்கு, கூட வரீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
எங்க கூட பின்னாடி போறதுக்கு பயமா இருக்கு, கூட வரணுமா?
ஆ, அந்த தண்ணி தொட்டி வரைக்கும் போயிட்டு வா.
அவங்க நினைக்கிறாங்க எப்படியும் தூக்கி போட்டு கும்பாபிஷேகம் பண்ணிப்பலாம்னு. வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போயிரும் பிஞ்சு. மாமா ஆ அப்படி கேட்கணும்.
என்னடா செல்லம்? ஆ
அப்பத்தான் பொம்பளைக்கு குப்புன்னு மூடு வரும்.
ஐயா, ஆனால் உனக்கு ஏற்கனவே வந்தது மாதிரியே இருக்கே.
சும்மா கடங்க, அப்படி பேசாதீங்க.
சொல்லுடா சொல்லுடா செல்லம்.
கண்ணி கழியாத கற்பு கரசி.
தண்ணி கழியலையா?
அம்மா கண்ணியும் கழியல என் கிண்ணியும் கழியல.
என்ன சொல்ற? ஆஹா,
தோப்பு நத்தத்துல என் கிண்ணி உங்களுக்கு தான்.
அது வேறயா?
ஆமா, எத்தனை வருஷ காலமா ஆம்பளை வாடையே ஆகாம இருந்தேன்.
ஆஹா, அப்படியா? ஏமா
எந்த ஆம்பளையும் என்ன கிட்டத்துல வரவே முடியாது.
அந்த அளவுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க?
அப்படி கற்பு க கண்ணகின்னா நான் தான்.
ஓ, அந்த அளவுக்கு கண்ணை மறைச்சி வச்சிருந்தாங்களா? ஒளிச்சு வச்சிருந்தாங்களா?
இல்ல இல்ல எனக்கு எந்த ஆம்பளையும் பிடிக்காது.
பிடிக்கலையா?
அப்படித்தே இருந்தேன்.
ஆ
நார பயலுக போன வாரம் வந்து பதினஞ்சு பேருக்கு எடுத்துப்புட்டு ஓடிட்டாங்க.
சரி, என்னவா சொல்ற? பதினஞ்சு பேரா?
அதுல ஒரு ஆள் அவர் ஒருத்தரா, என் தங்க என்ன அப்படி கிடக்கு, எந்திரிச்சாமி அடி வாடி, என்னடி என்னடி
இந்தா. ஆஹா,
இந்த மாதிரி பொம்பளையா நான் உலகத்தில் பார்த்ததில்ல.
பார்க்க முடியாதுல.
ஐயா தாத்தாவுக்கு சொல்லு வடிது என்னவா? இங்கே அம்புட்டும் டூப்ளிகேட்டு.
ஏய்
விடிய விடிய உட்காந்து கிட்டி அடிச்சுக்கிட்டு கிடக்க வேண்டியத ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
ஏ போடி, நீ நினைக்கிறது ஏண்டி?
ஏய் பொம்பளை அடி முதல்ல பொம்பளை பிள்ளையெல்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, ஒரு அடக்க உடக்கமாக ஆட வச்சுக்கிட்டு என்ன கால் வாங்க
இருடி இருடி, ஏண்டி இருடி, நான் கேட்க எதுக்குலடி விட்டுக்கிட்டு கிடக்குற? கையை எதுக்குள்ள விட்டுக்கிட்டு கிடக்குற? உங்க வாத்தியார் இருக்கு, ஒழுக்கமா நடந்துக்க முதல்ல.
யாரு அவர் தான் உனக்கு இந்த கெந்தா தச்சு கொடுத்தவரா?
நீங்க வாத்தியாரு? ஆமா.
சரி, என்ன அப்படி ஆட்டுற அளப்புற என்னவா?
தோப்பு அந்த ஆம்பளையில பார்க்கும் பொழுது எனக்கு தொப்புலெல்லாம் புரு புருன்னு இருக்கு.
அவங்கள பார்க்கும்போது உனக்கு தொப்புலெல்லாம் புறு புருங்குது, உன்னைய பார்க்கும்போது அவங்களுக்குலாம் எரிச்சலாக வருது.
யார?
கல்லை விட்டு உன் இதில் அடிக்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நேரே கிடையாதுடி.
ஒரு பொம்பளை எடுத்து காட்டா இருக்கலாம், இப்படி எடுத்தாலும் காட்டக்கூடாது.
எடுக்க முடியாதுடி. நீ என்ன சரியான பொம்பளை, நீ எடுத்துக்காட்டு பாப்பா. அப்படி
விளக்கமாறு பிஞ்சு ஆயிரும். மூடிக்கிட்டு நிற்கிற சரியா?
சரிடி சரிடி.
கூந்தெல்லாம் நீளமாக தொங்குது என்னவா?
ஆ என்னடி என்னடி முகத்தை பார்த்து பேசுறீ, எதையோ பார்த்துக்கிட்டு கிடக்கிறச்சி முகரே.
கண்ணை கூசுது. இந்த மாதிரி வரணும்னா நான் என்ன செய்யணும்?
ஆ உரம் மூட்டையில குப்பரை படுக்கணும்.
டேய் லூசு முண்டை முகரே
ஆமா, அப்ப தாண்டி இந்த மாதிரி உனக்கு வளரும்.
நான் ஜாக்கெட்லாம்
ஏமா
சிரிப்ப பாரு அடி ஆத்தி மூச்சு விடாமல சிரிக்குது. நான் என்ன செய்ய? உன்னை கட்டிக்கிட்ட புண்ணியவதி எங்கனத்தா உட்காந்துருக்கு?
இல்லை, அவருக்கு ஒரு பழைய ஞாபகம், வேற ஒன்றும் கிடையாது.
அந்த புண்ணியவதிக்கு ஒரு காப்பு போடணுமே நான்.
ஏய் ஏன் இப்படி பேசுற?
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், ஜாக்கெட்லாம் எங்கே தைக்கிற?
அடியே, நம்மளை பார்த்தவொடனே சந்தோஷப்படுறாங்களே, அந்த ஒரு சந்தோஷம் தாண்டி.
மக்கள் இவ்வளோ சந்தோஷமா இருக்க காரணமே நம்ம தான்.
ஆமா சொல்லுடி.
ஆமாம், நான்லாம் அளவு ஜாக்கெட்டு கொடுத்து தச்சுங்க, எல்லாமே லொட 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 எல்லாமே லொட லொடன்னு தான் இருக்கு.
பூரா கொட கொடன்ல கிடக்கு.
உனக்கு மட்டும் கச்சு கப்ளிங் நல்லா இருக்கு, என்ன காரணம்?
அளவு ஜாக்கெட்டு கொடுத்தியோ?
ஆமாம், நான் தச்சதெல்லாம் டைலர்கிட்ட,
அப்புறம் அப்படித்தான் தப்பாங்க. நான் தச்சது பூரா கொத்தனா இருக்கிட்டேன். மொகரே அப்புறம் நானும் டெய்லர்கிட்ட தாண்டி கொடுத்தேன்.
கொத்தனார்கிட்ட தைக்க முடியாது. நான் அளவு ஜாக்கெட் கொடுத்து தச்சேன்.
அளவு கொடுக்கப்படாது, காலம் மாறிடுச்சு. காலம் இப்போ வருஷம் என்னடி?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
நீ என்ன வருஷம் இதுல ஓடிக்கிட்டு இருக்குதுன்னா என்ன காரணம்?
என்ன காரணம்?
இந்த தையெல்லாம் எப்படி தெரியுமா? நேர முகத்தை பாருடி, ஏற எதையா பார்க்குற. ஐயா, நான் அந்த பக்கமே திரும்பல. என்னடி?
எனக்கு எனக்கே நிற்க முடியலையே. இப்போ அம்மா வருவாங்களே, என்ன பண்ண காத்திருக்கியோ சொல்லு.
ஏண்டி என்னடி அளவு ஜாக்கெட் இல்லடி, அளவு ஜாக்கெட் இல்லாம போவேன்.
அளவு ஜாக்கெட் கொடுத்தப்ப போய்
போனோன்னா டெய்லர்கார் சொல்லுவாரு, அடிய முத்துராணி பூராத்தி அவுத்து போட்டு போட்டு படுன்னு சொல்லுவாரு.
ஜாக்கெட் தைக்கிறதுக்கு அவுத்து போட்டு படுக்கிறதுக்கு என்ன?
அளவெடுக்கத்தேன்.
சரி,
என்னை பார்த்தவொடனே டெய்லர்காரு ஒரு அடி அடிப்பார்,
உன்னைய பார்க்க ரெண்டு அடி அடிக்க, அதோட தண்ணி வந்துடும்.
என்னைய பார்க்க மூணு அடி அடிக்க. தண்ணி வருதா? ஏண்டி துணி மிஷின்ல இருந்து வர மாதிரி தண்ணி வருது, நீ வேற அடி அதே சொல்லி.
துணி ஆ நைஸாக இங்கே இருக்கிற வெட்டியை இங்கே நவத்துதே. சோழி பார்க்கலாம்னா கோண குஞ்சம் நறுக்கி போடுவேன் நினச்சிக்கோ.
எனக்கு ஒரு மா ஏன்டி அப்படி பேசுற?
கிழட்டு தாயலி மகனே.
சரிடி. ஏய் உங்க மாமா அடி அப்படி பேசாதடி.
ஏய் ஆமா, மாசமா இருக்கான்னு கேள்விப்பட்டேனே, யாருக்கு?
ஆ ஆமா, மைச்சட்டுக்காருக்குத்தேன் இந்தா சொட்டை.
ஏய்
ஒரு சொரட்ட வேலை எனக்கு தெரியும்.
ஆ ஏ அடியே, மா மாசமா இருக்கிறது அவருக்குத்தேன்.
அப்படிலாம் இருக்கக்கூடாது. கணவனையும் கண்கண்ட தெய்வம்.
இதுக்கு தகப்பன் யாருன்னு கேட்டா யாரை சொல்லுவேன் தெரியுமா?
யாரு?
எங்க மாமாவை தான் சொல்லுவேன்,
ஐயோ அப்பா, சோழி பார்க்கறது ஒரு ஆள், பிள்ளைக்கு இனிஷியல் கொடுக்குறது அவரா?
அவரைத்தான் சொல்லுவேன். ஆ அடியே என் சிங்கம் இப்பவே இம்புட்டு அழகா இருக்கே, வயசுல எப்படி இருந்திருக்கு நினைச்சு பாருவே. ஐயோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடி.
சார், நீ காவலுக்கு போகிறோம், அம்மா வருவாங்க.
சரிடி. ஆமா கூப்பிடுறி.
அம்மாவுக்கு தகுந்தாப்புல மதிப்பு மரியாதை கொடுக்கணும்.
அம்மா அம்மா.
இப்படியெல்லாம் எடுத்துக்காட்ட அம்மாட்ட நிற்கக்கூடாது.
ஆ ஏப்பா சத்தி பேஞ்சிட்டு வந்துட்டியா?
தப்பு தவிர அதாவது பேசுனீங்கன்னா வேலையை விட்டு நீக்கிடுவேன்.
சரி உட்காரு. அம்மா
பொம்பளை ஒரு கொலுசு கொலுசு போட்டு வந்தாங்க.
அம்மா தூக்கிட்டு போயிட்டால, நார சிரிக்கித சினேகா கொண்டு போயிட்டாலடி.
அம்மா
வாங்க அம்மா,
அம்மா வாங்கம்மா, இந்த இந்த தங்கத்தை வந்து பாருங்கம்மா.
வாங்கம்மா.
ஆமாம்,
மனசும் மனசும் சேர்ந்தாச்சு,
பூமாலைதான்
மலர்கள் முழுதும் தேனாச்சு,
யாராலதான்
பார்த்து பார்த்து பூத்தாச்சு,
பாடி பாடி நாளாச்சு.
பார்த்து பார்த்து பூத்தாச்சு.
பாடி பாடி நாடாச்சு,
சிறகுகள் முளைத்தது, இதயங்கள் பறக்க, மனசும் மனசும் சேர்ந்தாச்சு.
சேர்ந்தாச்சு.
பூவாலதா மலர்கள் முழுதும் தேனாச்சு.
யாராலும்
இதயம் முதல் பள்ளிக்கூடம் இனிமேதான் காதல் காவியம்.
ச, ச, ச. ச, ச, ச.
விழியின் ஓரோ நான் படித்தேன் பாடம், இனிமேதான் காதல் காவியம்.
ச, ச, ச. ச, ச, ச.
கவிதைக்கு வரிகள் தேடி காலம் போனது, கண்ணுக்கும் கவிதை பாடும் நேரம் வந்தது.
ஏய்
மாணவள் பள்ளியில் நாளை சேர்கிறேன்.
மனசும் மனசும் சேர்ந்தாச்சு, மலர்கள் முழுதும் தேனாச்சு.
பூமாலவா யாராலவா
நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தேன். வந்தாயடி
வாசலை தேடி
வந்தேனே நானா எனக்கு உன்னாட்டந்தான் தங்கத்தேரு வந்ததில்லை.
உனக்கொரு ஜோடி எங்க ஊரு
காதல் போதை தந்த கண்ணி கண்ணன் தேடி வந்த வள்ளி நீ தொடத்தானே நான் பிறந்தேன். நாளொரு வயலானா
பூத்திருக்கே.
காதோராக்கி கிள்கிள்ளுதோடி
எனக்குள்ளே நாடாளும் வேளாக்கு எனக்கு தடி உறகு நெஞ்சு உடறல் கொண்டு உறவுக்கு கடிதம் போட்டது.
சச்சா சச்சா
இந்த அழகை கண்டு எந்த அடிமை நெஞ்சே மனசால ஆசை கொண்டது.
ஆ சச்சா சச்சா
கடல் இங்கு கரைகள் மீ நதியை தேடுது, உலகங்கள் அறியாசின் உயிரை தேடுது.
ஆ
ஆயிரம் சூரியன் வானில் தோன்றுது.
மனசும் மனசும் சேர்ந்தாச்சு,
பூவாலதா
மலர்கள் முழுதும் தேனாச்சு.
யாராலவா
பார்த்து பார்த்து பூத்தாச்சு,
பாடி பாடி ஆளாச்சு,
பார்த்து பார்த்து பூத்தாச்சு.
பாடி பாடி ஆளாச்சு. சிறகுகள் முளைத்தது, இதயங்கள் பறக்குது, மனசும் மனசும் சேர்ந்தாச்சு. பூவாலதா மலர்கள் முழுதும் தேனாச்சு.
ராதா.
எதை பார்க்குறீங்களோ இல்லையம்மா, இந்த கொடுமையை பாருங்கம்மா.
என்னம்மா
கொடுமை எல்லாம் பார்ப்பது கிடையாது.
அம்மா வணக்கம்மா.
சேர்த்துக்கம்மா அவளை.
உங்க அப்பா என்னையத்தான் வச்சிருக்காரு.
என்ன அவளை ஒதுக்குறிய?
எங்க வேலை எங்க குடும்பம் விளங்கி நல்லா பொங்க வச்சிரு.
வணக்கம்மா.
அச்சு அசல் அப்படியே இருக்கலாமா அவ?
ஏய், நீ யாரு முதல்ல சொல்லு.
உங்க அப்பா என்னையத்தான் புதுசா வச்சிருக்காரு.
காவலுக்கு போகும்போது ஒரு அடக்க அடக்கமா இப்படி வந்தா நான் என்னன்னு காவல் காக்கிறது?
பல கை பட்டிருக்கு போலம்மா.
மூடிக்கிட்டு உட்காரு முதல்ல.
சரிடி.
ஏதாவது எழுத்து பேசுனேன்னு எங்க மாமாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஹா, அப்படிலாம் சொல்ல மாட்டான். புதுசா வேலைக்கு சேர்ந்த பெண்மணி நீ தானா?
நானேதம்மா.
ரொம்ப அழகா இருக்க. உன்னுடைய அழகை பார்த்து ஊரே ரசிச்சு சிரிச்சிட்டு இருக்கு.
யாரி முகரையில துப்புது.
ஏன்டி ஏன்டி போடுறாமா சக்காலத்தி, எனக்கு உனக்கு இல்லையேன்னு எனக்கு மாதிரி.
ம், சரி சரிடி. இடத்தையில பார்க்கல அப்படி மனசு சந்தோஷமா இருக்கு.
சரிம்மா,
அதனாலதான் மனசு நீ எப்ப வந்துட்டேன்னு சொன்னோடனே மனசு அப்படி இருக்கும்னு சொல்லி வந்தேன்.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
என்ன சூப்பராக இருக்குமா உனக்கு?
எனக்கு நல்லா கிண்ணுன்னு இருக்கு.
என்ன அவளை பார்த்து சிரிக்கிறியே? என்ன அதிசயமா இருக்கா பார்த்தாலும் அவளை?
எங்க தான் பிடிச்சாங்க?
எங்கேம்மா?
எங்க பிடிச்சாங்கன்னு தெரியலையே.
சிவகங்கை சந்தையில.
சந்தையில நல்லா வியாபாரம் பார்ப்ப போலயே.
சரி சரி, அப்படி வியாபாரம் பாப்பே.
சரி, வந்தது காவல் வேலை பார்த்தா நல்லா இருக்குமா?
வந்தவனே செஞ்சாலே எனக்கெல்லாம் பிடிக்காது.
ஏய், என்ன சொல்றீங்க?
டேய் இவ என்னடா அவ?
ஏச்சி எதடி போட்டு
நான் காவல் காக்கவா இல்ல பேச நம்ம போயிடவா?
அதானே போட்டு திருக்கிட்டு கிடக்குற அம்மா இருக்கும்போது பேசாம இருடி.
ஏண்டி
ஆ சொல்லுங்கம்மா.
அப்படியே வந்தது ஆடி பாடி அப்புறமா வேலை பார்ப்போம்மா.
ஆமா ஆமா, இதுலயே கையை வைக்காத, நீ விளையாடுச்சம்மா.
ஒரு
நான்
தம்பி அண்ணே ஒரு கச்சேரி வச்சுக்கிறவா?
ஆ வச்சிருவோமா? ஆமா.
ராதா வந்திருக்கா. ஏய், நீ வந்தாதான் அதெல்லாம். கண்ண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா வரியா வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
மனசில் இடம் புடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா ஊரு சனம் பூக்கில வரல வைக்கும்.
ஓ ஓ
பாடு தக்கு மொக்கு தக்கு தாளோ ஆட தக்கு மொக்கு தக்கு மேலோ இப்ப பிச்சு பிச்சு எக்கச்சக்கமாகி போச்சு தக்கு மேலோ.
காண கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
கச்சேரிக்கு கண்மயக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா.
தரியா தரியா வரியா தரியா.
பொட்டு பொட்டு வச்சு பூ வச்சு பொண்ணு ஒண்ணு போடா
ஏ சிட்டாஞ்சினுக்கு சிட்டாஞ்சினுக்கு தான், ஏ சிட்டாஞ்சினுக்கு சிட்டாஞ்சினுக்கு தான்.
ஈழ வட்டமெல்லாம் எட்டு மனம் சுத்தி வருந்தானா பொழுதே கிடக்க போதே
நீ புகத்தேடு
இளமயது போனா
அது திரும்பாது.
ஏ கேட்ட எல்லாம் செய்யறது
சின்ன சின்ன பருவம்
ஆசையெல்லாம் உங்களுக்கு கல்வி என்னும் செல்வம் காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
காண கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
கச்சேரிக்கு
வரியா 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 வரியா.
கண்மையக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா தரியா.
தரியா தரியா வரியா வரியா.
ஏ ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே நல்லால.
ஏ ஒண்ணுமே நல்லால
அந்தியில பந்தடிச்சு ஆடி விளையாடி ஏ எனக்கு
சிட்டாஞ்சினுக்கு சிட்டாஞ்சினுக்கு தான், ஏ சிட்டாஞ்சினுக்கு சிட்டாஞ்சினுக்கு தான்.
நீ தந்தி ஒண்ணு மீட்டிக்கிட்டு முந்தி விளையாடு இளமயது போனா
அது திரும்பாது.
பழசுகளை திரும்பி அது பார்க்காது. ஏ கல்லூரிக்குள்ள கண்டதெல்லாம்
நல்ல கனவாக
கண்முழிச்சு கண்டதெல்லாம் நல்ல நனவாக காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
காண கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா கண்மையக்கும் பாட்டு சொல்லி பாட்டு ஒடு தரியா
பாட்டு ஒண்ணு தரியா தரியா.
தரியா தரியா வரியா வரியா.
மனசில் இடம் புடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா ஊரு சனம் மூக்கில வரல வைக்கும்.
ஓ தக்கு புக்க தக்க தாளம் ஏ தக்கு புக்க தக்கு மேலும் ஏ தக்கு புக்க தக்கு
இப்ப பிச்சு பிச்சு எக்கச்சக்கமாயி போச்சு தக்கு வேணும். கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா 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 கண்மையக்கம் பாட்டு சொல்லி பாட்டு ஒண்ணு தரியா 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 தரியா.
வரியா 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 தரியா தரியா வரியா வரியா தரியா தரியா.
சோப்பா
அப்படி கச்சேரி வைக்கணும். நன்றி நன்றி நன்றி.
பா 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 அருமையா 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 இருக்குமா.
நம்ம கஷ்டப்பட்டு கச்சேரி இங்க வைக்கிறோம், நீ என்னடி எங்க கச்சேரி வச்சுக்கிட்டு இருக்க?
ஆமா, அவ கச்சேரி அவ அங்க பாத்துக்கிட்டு இருக்கா, வேற என்ன பண்றது?
உன் கச்சேரி பெருங்கச்சேரியா இருக்கும் போல.
வர விரட்டிடுமா?
ஆமாமா, சுள்ளு சுருக்குன்னு.
ஏப்ப இது வரைக்கும் சவசவன் போயிட்டு இருக்கா. சொல்லு சுருக்குன்னு எப்படி
இல்லம்மா, பறவை விரட்டுறது சுள்ளு சுருக்குன்னு சொன்னேன்.
அலலம் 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 சாலலமே அலலம் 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 சாலலமே சாலலமே அலலம்
ம்
அம்மா இங்க என்னைய பாருங்கம்மா. நான் நான் தான் நிப்பாட்டி இருக்கேன், நான் தான் நிப்பாட்டி இருக்கேன்.
இருக்கு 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 இருக்கு. ஆமாம் ஆமாம்,
ஏன் செல்லைய பேத்து புரியும்.
உங்க அப்பா என்ன சொல்லி காவலுக்கு அனுப்புனாரு?
நான் பறவை விரட்டினா நீ ஆடு, அதோட நிறுத்திக்க.
இங்க இருக்க அதெல்லாம் இங்க பாருங்க. என்ன அந்த வருஷம் வந்து நின்று இல்ல என்னன்னு கேக்குறேன்.
யார் சொன்னது?
அதெல்லாம் முடியாது.
யார் சொன்னது? யார் நீ சொன்னது?
இன்னைக்கு உங்க அப்பா சொன்னது மாதிரி ஆடி பாடி பற விரட்டணும். அதெல்லாம் முடியாது.
நான் பாட்டு பாடுறேன், நீங்க ஆட்ட ஆடுங்க.
நீங்க ஆடலைன்னா பூரா அவுப்பிப்ப.
சும்மாவே இதாக இருக்கா, அவுத்திண்டா அதுக்கு மேலே இருக்கு போ. ஆ ரெண்டு.
மயிலாட்டும் பறையில நாங்க ஆடி இருப்போம்.
மயிலாடும் வரையிலே நாங்க ஆடி இருக்கோம். திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போடு. பச்சை மிளகா காரமில்லை, ஓ மாமனாருக்கு நெஞ்சில் ஈரமில்லை. சேத்து டேய் போடு விடு. கண்ணங்காடுத்த கிளி கட்டழக தொட்ட கிளி அண்ணனோடு போட்டாலடி.
அதுக்கு மேல வேணாம். அலோலம் அலோலம் அலோலம்
ஆளோளம் ஆளோளம்.
அலோலம் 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 அலோலம். பறவை எல்லாம் விரட்டுறோம், பறந்தே போக மாட்டேங்குது.
எந்த பறவை போகுதோ போகலையோ, இந்த கிழட்டு பறவை போகாது.
ஒரு நாள் போகவே போகாது.
ஒரு தூக்கு தூக்கணுமா? போப்பா.
டேய் என்னம்மா?
பாத்தியலா? போயிட்டு வர கை கொடுத்துட்டாருல மாமா.
ஆமாம் ஆமாம், உட்காந்து அவர்கிட்ட கை கொடுத்துட்டு போ.
போயிட்டு வரவா, போயிட்டு வரவா.
போயிட்டு வரியா?
உங்கள்கிட்ட என்ன சொல்லி மாமாட்ட சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு வரவா.
ஆமாம்.
அப்புறம் மாத்திக்கு கவனிக்கிறீங்களா?
இதெல்லாம் எவ்வளவு? ஆ.